VCSM பள்ளி சார்பாக போதைப் பொருட்கள் பழக்கத்தின் தீமைகளை குறித்து பள்ளி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. போதைப் பொருட்களுக்கு எதிராக கோவை துடியலூர் பகுதியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை VCSM பள்ளி முதல்வர் ஹெரால்ட் ஷாம் துவக்கி வைத்தார். இளம் தலைமுறை மாணவர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்கள் பயன்பாட்டின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தமிழக காவல்துறையினருடன் இணைந்து தன்னார்வ அமைப்பினர் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக போதை பழக்கத்திற்கு விடை கொடுப்போம், போதையில்லா நகரத்தை உருவாக்குவோம் என்னும் தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி கோவை துடியலூர் பகுதியில் நடைபெற்றது. கவுண்டர்மில் பகுதியில் உள்ள VCSM matric பள்ளி சார்பாக நடைபெற்ற இந்த பேரணியை துடியலூர் போக்குவரத்து துறை சார்பாய்வாளர் பார்த்திபன் மற்றும் VCSM பள்ளி முதல்வர் ஹெரால்ட் ஷாம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். துடியலூர் பேருந்து நிலையத்தில் துவங்கிய பேரணியில் கிரீன்ஃபீல்டு வளாக VCSM பள்ளி மாணவர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பேசிய பள்ளி முதல்வர் ஹெரால்ட் ஷாம், தமிழகத்தில் போதை பழக்கத்தை முழுவதுமாக ஒழிக்க வேண்டும் என்று தமிழக காவல்துறையும் அரசும் மிகவும் முனைப்புடன் செயல்பட்டு வருவதாகவும், மாணவர்கள் கல்வி பயிலும் போது நல்ல ஒழுக்கத்துடன் கல்வி கற்று வாழ்க்கையில் முன்னேறுவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றார்.
கிரீன்ஃபீல்ட் வளாகத்தில் அமைந்துள்ள VCSM matriculation மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் தமிழ்நாட்டில் மிகவும் பெருகிக் கொண்டிருக்கிற இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காக ஒரு ரேலி நாங்கள் துடியலூர்லேருந்து பிஜி ஹாஸ்பிட்டல் ரேலி ஒன்று நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். எல்லா மாணவர்களும் பதாகைகள் எடுத்துக்கொண்டு போதைக்கு ஆப்போசிட்டாக நாங்கள் வந்து முழக்கமிட்டு இந்த ஒரு முதலமைச்சருடைய கடும் நடவடிக்கைக்காக நாங்களும் ஒத்துழைத்து இந்த இப்படிப்பட்டதான ஒரு ரேலி நாங்கள் இந்த ஏரியாவில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு துடியலூர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, அதற்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு 300 மாணவர்கள் இப்பொழுது துடியலூர் பகுதியிலிருந்து பிஜி ஹாஸ்பிட்டல் வரை நாங்கள் வந்து ஒரு ரேலி எல்லாம் பதாகைகளை கொண்டு நாங்கள் வந்து போதை ஆப்போசிட்டாக நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இப்பொழுது நாங்கள் கடந்து செல்கிறோம். நன்றி.
கோவை மாநகர காவல்துறையிலிருந்து துடியலூர் போக்குவரத்து காவல்துறை பேசுகிறாங்க. போதை விழிப்புணர்வு குறித்து இந்த ஊர்வலம் நடத்துகிற வர்றாங்க. டுபாக்கோ அகெயின்ஸ்ட்டு இந்த மாணவர்கள் தான் நாளைய எதிர்காலம், இந்தியாவின் எதிர்காலம். அப்படிப்பட்ட மாணவர்கள் இந்த விழிப்புணர்வுக்காக வந்து பங்கெடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்வதில் காவல்துறை சார்பாக அதை வரவேற்கிறோம். அதே போல் அந்த போதைப்பொருள் விழிப்புணர்வு குறித்து தமிழக முதல்வர் மட்டும் இல்லை, இருக்கக்கூடிய எல்லாருமே அதை வந்து தினமும் டிவியில் இந்த விழிப்புணர்வு குறித்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம் சார். இதை பங்கு கொள்றதை நாங்கள் பெருமைப்படுறோம். சந்தோஷம்.